ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். நம்மளுடைய சிவாலயா ஆன்மீக பயணத்துக்காக நம்ம ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதை கடைசி முடிவில் சொல்கிறேன். அது வந்து சிவாலயம் நோக்கி ஆன்மீக பயணம் செய்ய போகிறோம். இந்த ஆன்மீக பயணத்தில் வந்து பயண நோக்கமே வந்து ஆன்மீக இது ஒரு மனசுக்கு திருப்தியான ஒரு ஆன்மீக நோக்கத்தோடு இந்த பயணத்துக்காக நானும் என்ன என் கூட வர ஒரு நண்பரும் இருவரும் சிவாலயம், அதாவது லடாக் பத்ரிநாத் சிவாலயத்திலிருந்து சிவாலயத்தை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பயணம் நல்லபடியாக முடிய உங்களுடைய ஒரு வாழ்த்துக்கள். அதுபோக சிவாலயத்திற்காக என்னை விட சிவாலய பக்தர்கள் அதிகமாக புறப்பட்டு வந்துட்டுருப்பாங்க. எனக்கு ஓரளவுக்கு தான் பேச தெரியும். இது போக என்னை விட தூய்மையான சிவாலய பக்தர்கள், சிவ பக்தர்கள் சிவனை நோக்கி, பனிலிங்க கடவுளாகிய சிவ சிவனை நோக்கி நிறைய பேர் ஆன்மீக பயணத்தை தொடங்கியிருப்பாங்க. இதை தாண்டி கடவுளாக ஆத்ம திருப்திக்காக ஆத்ம திருப்திக்காக நம்ம வந்து இந்த ஒரு பயணத்தை முன்னெடுத்து சென்றுட்ருக்குறோம். இந்த பயணத்திலிருந்து எந்த ஒரு கோட்பாடோ கொள்கையோ குறிக்கோளோ இல்லை, கடவுள் மேல் இருக்கிற நம்பிக்கை ஒன்று. அதுக்காக நம்ம செஞ்சிட்ருக்கிறோம், நம்ம புறப்பட்டு போயிட்டுருக்குறோம். கடவுள் அந்த சிவன் நம்மளை எப்படி வேணாலும் படைச்சிருந்துருக்கலாம், மனிதனாக படைச்சிருக்கிறார். அதே மாபெரும் சக்தி, மாபெரும் புண்ணியம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதுக்கு மேலே இயற்கை பேரழிவு ஒன்று இருக்கிறது. அது அதை தாண்டி அதில் நம்ம எப்படி வேணாலும் நம்மளுடைய பயண வாழ்க்கை முடிஞ்சிருக்கலாம், பயண வாழ்க்கை சென்றிருக்கலாம். இதை தாண்டி நம்மளை மனித க மனித உருவமாக வச்சுருக்கிறாரு. இன்னும் நீண்ட பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கிறாரு. அதற்காக நம்ம மனச மன மன அமைதி, மனசு மன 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 மனதோட அமைதிக்காக நாம் வந்து இந்த ஒரு ஆன்மீக பயணத்தை தொடர்ந்துட்டுருக்கிறோம். இதில் வந்து கடவுளே குறிக்கோள், கடவுளோட கடவுளோட கடவுளே குறிக்கோள், கடவுளுடைய பயணம் ஒன்று இருக்கு இல்லையா, கடவுளை நோக்கி ஆன்மீக பயணம். அந்த ஆன்மீக பயணத்தை மனசு ம மனசு திருப்திக்காக இந்த ஒரு பதிவை நம்ம நண்பர் சேனலில் புறப்படுறதுனால உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு என்ன விருப்பப்படுறீங்க கோயிலுக்கு போகையிலன்னு சொல்லி கேட்டார். அந்த ஆன்மீகம் ஆன்மீக பற்றி சிவ சிவ சிவபக்திக்காக நம்ம வந்து திடீர்னு வந்து பேட்டி எடுத்ததுனால நம்மளால் நிறைய விஷயத்த சொல்ல முடியல. நம்ம நண்பர் வந்து பாரத சிந்தனைன்னு சொல்லி போட்டு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு, சரிங்களா? அதுலேருந்து அவர் அவர் வந்து நானும் ஒரு இணை இணை இணைப்பாளராக இருக்கேன். அவருக்கு ஒரு ஊன்றுதலாக ஒற்றுக்கோலாக இவ்வளோ தூரம் ஆன்மீக பயணத்தை எடுத்து சென்றுட்டுருக்கிறாரு. என்னால் முடியாத சூழ்நிலையில் இருந்தேன், வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். கடவுளை பாருங்கள், சிவனை பாருங்கள், உங்களுக்கு ஒரு பக்தி மோட்சம் கிடைக்கும். சிவாலயம் தேடி போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மனசு அமைதி கிடைக்கும். கடவுள் நம்மளை எப்படி வேணாலும் படைச்சிருக்காரு, மனிதனாக படைச்சிருக்காரு, அதாவது இவ்வளவு சுத்தமாக படைச்சிருக்காரு இல்லையா? அதுக்காக வாழ்நாளில் ஒரு தடவை அவருக்கு ஒரு நன்றி சொல் நன்றி கோட்பாடு சொல்ல ஒரு சின்ன கடமைப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இருந்தாலும் வந்து ஒரு அளவுக்கு தான் எனக்கு பேசணும்னு தெரியும், கோட்பாடு கிடச்சிது. இருந்தாலும் வந்து என்னை விட பக்தர்கள் நிறைய பேர் அவங்களோட ஒற்றுமையாக போயிட்டு நம்மளுக்கு மேல் இருக்கக்கூடிய தூய்மையான சிவபக்தர்களும் தூய்மையான இந்து மதத்தை இந்து மத கோட்பாடை க பின்பற்றி இந்து கடவுள் கடவுளே ஒருவர், தேவனே ஒருவன், தெய்வமே ஒன்று என்றெல்லாம் வருபவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பக்தர்களோட ஒன்றி போவோம், பிறருக்கு இடையூறாக இருக்கவும் கூடாது. நமது பாரத சிந்தனை சேனல் இருக்காங்க, அவங்க இவ்வளோ தூரம் நம்மளை ட்ரை பண்ணி பேச சொன்னாங்க. நீங்கள் என்ன பேசணும்னு கேட்டாங்க, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்களுக்காக நான் போகிற வழியாச்சே நம்ம சிவாலயன் பயணத்தை நோக்கி போயிட்டு ஏதோ நம்மளாலையும் நம்ம பேசுறது பிடிச்சி நம்ம பயணத்தை ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு தொடர்ந்து கண்காணித்து நம்மளால் இன்னும் ஒரு பக்தர்கள் ஆன்மீக பாதையில், சுத்தமான பாதையில், இந்திய பாரத தேச தாயினுடைய பாதையில், நம்ம இந்தியாவினுடைய பாதையில் அழிவை நோக்கி புறப்படாமல் அமைதியான நோக்கத்துக்காக புறப்பட்ட இந்திய பிரதமருக்கும்
தர்மம்.
தர்மமே வெல்லும் பாடுபட்டு இருக்கிற இந்து அமைப்பை சேர்ந்தவங்களுக்கும் இந்து இந்தி இந்திய பாரத தாய் என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்பார் என்று சொல்லி வாழ்க பாரதம், வாழ்க பாரதம், வந்தே மாதரம்.